ரோஸ் ரொம்ப அழகா இருக்கு. நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா இந்த மாதிரி ரோட்ல கொண்டு வரீங்க, இந்த மாதிரி ரோஸ் வாங்குவீங்க. பட் நீங்க கொண்டு போய் வைக்கும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா அந்த ரோஸ் வந்து ரொம்ப நாள் வராது, செடி அப்படியே வச்ச மாதிரியா இருக்கும், உங்களுக்கு பூ வராது. ஸோ இப்போ நம்ம அதுக்கு எப்படி மண்ணு ப்ரிப்பேர் பண்ணலாம், இது எப்படி ரொம்ப நாள் வச்சுக்கலாம் தொட்டியில அப்படிங்கிறத நம்ம இப்போ இந்த ஃபுல் வீடியோவை பார்க்கலாம். இப்போ இந்த செடிக்கு மெயினாக நம்ம என்ன பண்ணோம், இந்த தேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செம்மண் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு 1/4 கிலோ டிஏபி, அதாவது நம்மகிட்ட வந்து அஞ்சு செடி இருக்கு, 5 தொட்டி வச்சிருக்கோம். டிஏபி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேப்ப முன்னாக்கு ஒரு 2 கிலோ வேப்ப முன்னாக்கு, 2 கிலோ வேப்ப முன்னாக்கு போட்டுக்கணும். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா டிஏபி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இந்த கல் கட்டியில இருந்த இந்த களை இந்த மாதிரி இருந்தால் எடுத்து வெளியே போட்டுருங்க. இப்போ இந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஃபுல்லாக மண்ணு அனுப்ப வேண்டாம், இந்த அளவுக்கு மட்டும் மண்ணு நப்பிக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா மண்ணு ஃபுல்லாக போட்டீங்கன்னா திரும்ப வந்து இந்த செடியை வந்து சென்டரில் வைக்க முடியாது. பாருங்க, இப்போ பாட்டில் வந்து ஒரு கால்வாசி மட்டும் நம்ம வச்சிருக்கோம். இப்போ செடி வைக்க போகிறோம். கம்பல்சரி நம்ம என்ன பண்ணோம், இந்த கவரை வந்து ரிமூவ் பண்ணோம், கவரோட வைக்கக்கூடாது. ரெண்டாவது அந்த மண் இருக்கு பாருங்க உள்ள, அந்த மண் வந்து டேமேஜ் ஆகக்கூடாது. டேமேஜ் ஆச்சுன்னா என்னன்னா அந்த இருக்கிற ரூட்ஸ் எல்லாம் கட் ஆகிடும். அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா இதை பிரிக்கும் போது கொஞ்சம் கவனமாக பிரிச்சுக்காங்க. இந்த மாதிரி வந்து எடுத்துக்கணும், டேமேஜ் இல்லாம இந்த மாதிரி எடுத்துக்கணும். இந்த பாருங்க புதுசா வேர் இருக்கு, இந்த வேர் இருந்தா தான் என்ன ஆகும்னா செடியை வந்து திரும்ப நம்ம இந்த பாட்டில் வைக்கும் போது நல்லா பிடிச்சிக்கும். ஸோ இதனால இங்க பாருங்க, இந்த அளவுக்கு நீங்க வந்து வச்சுக்கணும். இந்த அளவுக்கு வச்சுட்டீங்க அப்படின்னா இதை சுத்தி வந்து நம்ம மண்ணு போட்டுக்கலாம். நம்ம இதை சுத்தி மண்ணு போடும் பொழுது ஃபுல்லா மண்ணு போட்டுறக்கூடாது, நம்ம தண்ணி விடுறதுக்காக கொஞ்சம் கேப் வச்சுக்கணும். போதும், இந்த அளவுக்கு மண்ணு போட்டுக்கிட்டீங்கன்னா போதும். ஸோ இப்போ நம்ம தண்ணி விடுறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃபுல்லாக ஈரம் இருக்க மாதிரி விட்டுருந்தோம். அப்புறமா டெய்லி நம்ம என்ன பண்ணு கேட்டீங்கன்னா ஒரு செடியுடைய வாடுறதை பொறுத்து சும்மா எப்போ பார் தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆகிற மாதிரி ஊற்றக்கூடாது. ஒரு 250 ml இந்த 10 கிலோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250 ml ஒரு நாளுக்கு ஊற்றினா போதுமானது. அதிகமாக தண்ணி விட்டீங்கன்னா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா செடி வந்து செத்துரும். அதே மாதிரி இப்போ நீங்கள் நான் பண்ண மாதிரி இந்த மாதிரி ரெகுலராக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா வருஷம் ஃபுல்லாக நீங்கள் வந்து உங்கள் வீட்லேயே நீங்கள் வந்து பூ வந்து வர வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு 20 நாளுக்கு ஒரு முறை கம்பல்சரி என்ன பண்ணுறீங்கன்னா லைட்டாக வந்து டிஏபி வந்து ஒரு ஸ்பூன் இந்த வேறு விட்டு இந்தாண்ட கார்னரில் ஒரு ஸ்பூன் டிஏபி போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த டை அமோனியம் பாஸ்பேட் இருக்கிறதுனால என்ன ஒன்று கேட்டிங்கன்னா செடியோடைய வளர்ச்சி வந்துட்டே இருக்கும். 6 மாதத்துக்கு ஒரு முறை கம்பல்சரி மண்ணை வந்து மாற்றிடுங்க. மண்ணை மாற்றுறத வந்து செம்மண்ணில் மாற்றுங்க. செம்மண் கம்பல்சரி வேணும். செம்மண், வேப்ப புண்ணாக்கு, லைட்டாக டிஏபி இந்த கலவை மிக்ஸ் பண்ணி நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த 10 கிலோ பாட்டில் நீங்கள் ஒரு 6 மாதம் 7 மாதத்துக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஒரு வேளை செடி ரொம்ப ஹைட்டாக போயிடுச்சு, எங்களுக்கு வந்து ரொம்ப ஹைட்டாக போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்தால் தாராளமாக ப்ரூனிங் பண்ணுங்க. ஒரு 8-9 மாதத்துக்கு அப்புறமா ரொம்ப ஹைட் வந்துச்சுன்னா சுற்றி வந்து ப்ரூனிங் பண்ணி விட்டுறலாம். ப்ரூனிங் பண்ணால் திரும்பவும் செடி என்ன ஆகும், நிறைய பூவோட வரும். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வீடு தோட்டத்தில் ரோஸாக இருக்கட்டும் அல்லது இந்த மணி பிளான்ட்டாக இருக்கட்டும் எல்லாமே இருக்கட்டும், இதெல்லாம் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். ஆனால் அதிகமாக வாட்டரிங் பண்ணக்கூடாது. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா லிமிட்டாக வந்து யூஸ் பண்ணிக்கணும். 6 மாதத்துக்கு ஒரு முறை கம்பல்சரி வந்து மண் மாற்றணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் மண் வந்து கரும்பு சக்க மாதிரி ஆகிடும். ஒரு 6 மாதத்துக்கு மேலே அந்த செடி வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிறதுனால மண் ரொம்ப சக்க மாதிரி மாறிடும். அந்த மண்ணில் ஒன்றுமே இருக்காது, வெறும் தண்ணி மட்டும் இருக்கும். அந்த தண்ணியில் ஒன்றும் எதுவுமே இருக்காது. ஏன்னா மினரல்ஸ்லாம் சேர்த்து தூக்கிட்டு போகிறதுக்கு வந்து ஏதாவது அந்த மண்ணில் சத்து இருந்தால் மட்டும் தான் அதை எடுத்துகிட்டு போகும். ஸோ அதனால் நம்ம வாட்டரிங் பண்ணுறதெல்லாம் வந்து லைட்டாக பண்ணிக்காங்க, ஜாஸ்தி பண்ண வேண்டாம். ஃபஸ்ட் டைம் மட்டும் கொஞ்சம் நிறைய விட்டுருக்காங்க தண்ணி.
ஸோ நாம் வந்து செடியை வந்து நல்லா பக்கவாக ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். 5 செடி நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த மாடி தோட்ட பிரியர்லாம் யாராவது இருப்பாங்க வீட்டில் வந்து செடி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இந்த மெத்தட் அவங்களை ட்ரை பண்ணி பார்க்க சொல்லுங்கள், சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அப்புறம் நான் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இதில் வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து விவசாயம் சார்ந்து நம்ம சொல்லியிருப்போம், உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.